தோல்வியில இருக்கிற உண்மையை வெளிப்படுத்துறது வலிக்கும். ஆமா, ஆனா அந்த வலிக்குள்ள நம்பிக்கை மெதுவா வளரும். ஒரு அழகான கனவு நொறுங்கி போகும்போது ரொம்ப வலிக்கும். அந்த வலி கூர்மையா இருக்கும். அது தழும்பு விட்டுட்டு போகும். ஆனா அந்த காயங்கள் அது முடிவல்ல. அவை விதைகள். வலிமையின் விதைகள் முளைக்க காத்திருக்கும். நம்ம வாழ்க்கையோட இருண்ட நேரங்கள்ல நம்பிக்கை ஒரு சின்ன வெளிச்சத்தை தேடும். சில சமயம் அது ஒரு சின்ன பொறிதான். ஆனா அதுவே போதும். நம்பிக்கை நம்மள வாழ வைக்கும். அது நம்மள நகர்த்தும். வெறும் உயிர் பிழைச்சவங்களா இல்லாம ஜெயித்தவங்களா. கனவுகள் வலிக்கலாம். ஆனா நம்பிக்கை குணப்படுத்தும். உங்க வலிய விதையாக்க விடுங்க. நம்பிக்கை சூரியனை கொண்டு வரட்டும். ஒரு நாள் நீங்க பாப்பீங்க, உங்க தழும்புகள் உங்க மிகப்பெரிய பலமா வளர்ந்திருக்கும். நீங்க உங்களை யாராலும் தடுக்க முடியாதவரா ஆகியிருப்பீங்க.